வணக்கம் எனக்கு அன்பானவர்களே, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர் என்று சங்கீதம் 8:5 சொல்கிறது. தாவீது இந்த பாடலை பாடும் பொழுது கடவுள் ஒரு மனிதனுக்கு கொடுத்த மகிமையை எண்ணி பாடுகிறார். கடவுள் மனிதனை படைத்த பொழுது அவரை போல படைத்தார். ஆனால் பிசாசு அந்த மகிமையை அவனிலிருந்து எடுத்து போட்டான். 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த பூமிக்கு வந்து மனு குலத்திற்கு அந்த மகிமையை தந்தார். எனது குடும்பத்தில் நான் 12வது பிள்ளை. என்னுடைய தகப்பனார் வயது சென்ற காலம் என்னை உயர்த்துவதற்கு, எனக்கு ஒரு முன்னாக வழிகாட்டுவதற்கு எவரும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவராக இயேசுதான் இதுவரை என்னை கனப்படுத்தி எனக்கு அவருடைய மகிமையை முடியாக தந்து உயர்த்தி வைத்திருக்கிறார் என்றால் அவர் தயவு. அதே இயேசு கிறிஸ்து உங்களையும் உயர்த்துவதற்கு அவரை அப்பா என்று அழைத்து பாருங்கள். இந்த நாள் உங்களை உயர்த்தும் ஒரு நன்னாக மாறும். God bless you.